ஐந்தாயிரம் கோடிக்கு மேல் சொத்து ஆவணங்களை கைப்பற்றிய அமலாக்கத்துறை சிக்கிய கே என் நேரு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலுக்கு முன்பு டிஎம்கே ஃபைல்ஸ் என்று பாஜக தலைவர் அண்ணாமலை திமுகவின் முக்கிய தலைவர்களின் சொத்து பட்டியலை வெளியிட்டிருந்தார். அப்போது அமைச்சர் நேருவின் சொத்து மதிப்பு சுமார் இரண்டாயிரத்து நானூறு கோடி என பாஜக தலைவர் அண்ணாமலை டிஎம்கே ஃபைல்ஸில் வெளியிட்டிருந்தார். ஆனால் அதைவிட இரண்டு மடங்கு நேருவின் சொத்து அதிகம் என்பது தற்பொழுது தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் பல இடங்களில் கே என் நேருவுக்கு சொந்தமாக அடுக்குமாடி கட்டிடங்கள் உள்ளது. சென்னையில் முக்கிய பகுதிகளான ஓஎம்ஆரில் கே என் நேருவுக்கு சொந்தமான அந்த கட்டிடத்தில் ட்ரூ வேர்லி ஹோம் என்ற நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த கட்டிடம் எண்பது காலகட்டத்தில் மத்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான ஒரு நிறுவனத்தின் கட்டிடம். அப்போது அந்த கட்டிடம் ஏலத்திற்கு வந்தபோது அது கே என் நேரு கைவசம் வந்ததாக கூறப்படுகிறது. அதே போன்று சென்னை படூரில் சுமார் இருபத்தி ஒன்பது மாடி கட்டிடம் அவருக்கு சொந்தமாக இருக்கிறது என்றும், இதுபோன்று சென்னையில் பல இடங்களில், அதாவது கே என் நேருவுக்கு சென்னையில் சொத்துக்கள் இல்லாத இடமே இல்லை என்றும், குறிப்பாக கே என் நேருவுக்கு எவ்வளவு சொத்து இருக்கிறது என்பது அவருக்கு நெருங்கிய நண்பர்களுக்கு மட்டும்தான் தெரியும் என்றும் கூறப்படுகிறது. பலரும் அறிந்த சென்னையில் மிக பிரபலமாக இருக்கக்கூடிய காவேரி மருத்துவமனை கே என் நேருவுக்கு சொந்தமானது என்றும், அதே போன்று ஆசியாவிலேயே மிகப்பெரிய ரைஸ் மில் என்று சொல்லக்கூடிய திருச்சி லால்குடியில் இருக்கும் Kaveri rice mill K N நேருவுக்கு சொந்தமானது என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் சென்னை கிளாம்பாக்கத்தில் சுமார் இருநூறு ஏக்கரில் இருக்கக்கூடிய கே என் நேருவுக்கு சொந்தமான அந்த சொத்து மட்டுமே சுமார் ஆயிரம் கோடி என்றும் தெரிவிக்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். அது மட்டுமல்லாமல் கே என் நேருவுக்கு சொந்தமான அமெரிக்காவில் உள்ள விவசாய நிலத்தை கே என் நேருவின் அக்கா மகன் நடிகர் நெப்போலியன் பராமரித்து வருவதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் திருச்சியிலும் மிகப்பெரிய அளவில் விவசாய நிலம் அவருக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் அண்ணாமலை வெளியிட்ட டிஎம்கே ஃபைல்ஸில் குறிப்பிட்டது போன்று சுமார் கே என் நேருவுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி சொத்துக்கள் இருப்பது என்பது குறைத்து மதிப்பிட்டது என்றும், அண்ணாமலை பாதியைத்தான் வெளியிட்டார், முழுவதையும் வெளியிட்டார் என்றால் கே என் நேருவுக்கு சுமார் ஐந்தாயிரம் கோடிக்கு மேல் சொத்துகள் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. தொடர்ந்து திமுக ஆட்சியில் எண்பத்து ஒன்பது, தொன்னூற்று ஆறு, இரண்டாயிரத்து ஆறு, தற்போது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று வரை முக்கிய அமைச்சராக இருந்து வரும் கே என் நேரு பன்னிரண்டாம் வகுப்பு தான் படித்திருக்கிறார் என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். அந்த வகையில் இதுவரை திமுகவின் மூத்த அமைச்சர்களை குறிவைத்து வந்த அமலாக்கத்துறை ஏன் கே என் நேருவிடம் மற்றும் வரவில்லை என்று பரவலாக பேசி வந்த நிலையில் தற்பொழுது கே என் நேரு மீதும் கை வைத்துள்ளது அமலாக்கத்துறை. மேலும் கே என் நேருவுக்கு சொந்தமான இடங்களில் நடந்த சோதனையில் பல ஆவணங்களை அமலாக்கத்துறை கைப்பற்றியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அந்த வகையில் ஏற்கனவே திமுக மூத்த தலைவர்கள் துரைமுருகன், பொன்முடி போன்றோர் அமலாக்கத்துறை பிடியில் சிக்கியுள்ள நிலையில் அந்த லிஸ்டில் ஏதோ ஒரு வகையில் தப்பித்து வந்த கே என் நேருவும் சிக்கியுள்ளதால் இவர் தொடர்பான இடங்களில் நடந்த அமலாக்கத்துறை சோதனையில் இவர் குடும்ப உறுப்பினர் கூண்டோடு மாட்டும் வகையில் அமலாக்கத்துறையிடம் முக்கிய ஆவணங்கள் சிக்கியுள்ளதாக கூறப்படுகிறது.